Right right side right side right சைடுல போகுதா மாடு. சனமண்டலங்களுக்கு உத்தரவு. ரைட் சைடுல போயிருக்குது மாடு ஓடிக்கொண்டிருப்பது. ரைட் சைடு ரைட் சைடு பத்து புள்ளி எண்பத்தி ஏழு காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. இருபத்தி ஏழு லெப்ட் லெப்ட் இருபத்தி ஏழு லெப்ட் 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 போயிருக்கிறதா? இருபத்தி ஏழு சனமண்டலங்களுக்கு உத்தரவு. லெப்ட் லெப்ட் சைடுல போயிருக்கிறதா? லெப்ட் சைடுல போயிருக்குது, லெப்ட் சைடுல போயிருக்குது. உத்தரவு லெப்ட் சைடுல போயிருக்குது. Left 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 right left right சென்டர்ல போயிருக்கா. நூத்தி ஐம்பத்தி ஆறு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை நூத்தி ஐம்பது
காரி காலை ஓடி காலை ஓடி கொண்டு
ஓடி ஓடி ஓடி
பன்னெண்டாம் நம்பர் காலை ரைட்ல ஃபுல் ரைட்டு ஃபுல் ரைட்டு மண்டலுக்கு உத்தரவு.
எப்பா விடு, நூத்தி இருபத்தி எட்டு விடு, லேட் பண்ணாத விடுப்பா.
சான்று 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 நூத்தி இருபத்தி ரெண்டு நூத்தி இருபத்தி ரெண்டாம் நம்பர் காலை ரசிகர்களே சார் சான்று சான்று
லெப்ட் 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 நூத்தி இருபத்தி ஏழு லெப்ட் போகுது. நூத்தி பதினேழு லெப்ட் போகுதா? Left right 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 centre right centre right centre
சுண்ணாம்பு குட்டியா சோமநாயக்கம்பட்டியா ஜோலார்பட்டியா எதுனா ஒரு ஊரு சொல்லு. சுண்ணாம்பு குட்டை பைபாஸ் சுண்ணாம்பு குட்டை யாரோ சொல்லுங்க. நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை சுண்ணாம்பு குட்டை பைபாஸ் காலை வரை இருக்கிறது. நூத்தி தொண்ணூத்தி ஆறு நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை சுண்ணாம்பு குட்டை பைபாஸ் காலை. அண்ணா வருகிறோம். இதோ இதோ நூத்தி தொண்ணூத்தி ஆறு நூத்தி தொண்ணூத்தி ஆறு நூத்தி தொண்ணூத்தி நம்பர் காலை வர இருக்கின்ற காலை நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை சுண்ணாம்பு குட்டை பைபாஸ் காலை வர இருக்கிறது.
இங்க கெகமுக்கு பாருங்க ரீடிங் இறங்கிட்டே இருக்குது, இழுத்து கட்ட சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு உள்ளெல்லாம் விடப்பா. மூணு கால்
இல்ல இல்ல ரீடிங் இறங்கிட்டே இருக்குது, இழுத்து கட்ட சொல்லுங்க.
left side left side left left
பாருங்க நல்லா
நூத்தி தொண்ணூத்தி ஆறு
தொண்ணூத்தி ஆறு நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓடிவிட்டது.
இழுத்து கட்டுங்க.
ஓடிய வேகம் தொண்ணூத்தி ஒன்பது
இறங்கிட்டே இருக்குது.
ரைட் ரைட் தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை.
ரைட்ல இருக்கிறவங்க உஷாராயிருங்க, மஞ்சள் இருக்கிறவங்க தலை மஞ்சள் இருக்கிறவங்க உஷாராயிரு. ரைட் சைடுல ஓடுது, ரைட் சைடுல இருக்கிறவங்க உஷாராயிரு. ஆ நம்பர் அடுத்து உடுப்பா எண்பத்தி ஒண்ணு உடுப்பா எண்பத்தி ஒன்று மேலே தொடங்கிவிட்டது. எட்டு எட்டு ஃபுல் எட்டு எண்பத்தி ஒண்ணு ஓடிக்கொண்டிருக்கிறது. எண்பத்தி ஒண்ணு நம்பர் காலை ஓடிக்கொண்டிருப்பது. எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணு நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிய வேகம் பத்து புள்ளி நாலு அஞ்சு பத்து எண்பத்தி நாலு. ரைட்டு சென்ட்ரல் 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 நூத்தி எண்பத்தி நாலு சென்ட்ரல் போகிறதா சென்ட்ரல் போகிறது. முதல் நூத்தி எண்பத்தி நாலு ஓடிக்கொண்டிருப்பது. நூத்தி எண்பத்தி நாலு நூத்தி எண்பத்தி நாலு பதிமூணு புள்ளி.
அஞ்சு.
வருகிற காலையில் ஒண்ணு ஒன்னாம் நம்பர். ஏ உடியா, ஏய் உடு சீரா உடு.
Right side, right side, right side. Central, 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 left, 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 left. ஒன்பதாம் நம்பர் காலை லெஃப்ட் சென்ட்ரல் பாதி ஒன்று சென்ட்ரல் பாதி சென்ட்ரல். ஒன்பதாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருப்பது. ஓடி ஓடி பத்து புள்ளி ஒன்று ஆறு, பத்து புள்ளி ஒன்று ஆறு. ஒன்பதாம் நம்பர் காலை விடு. சிக்னா குப்பம் கல்யாணி விடுமா, விடு விடு விடுமா. ஒன்பது விடு. ஆ ஒன்பது லெஃப்ட் லெஃப்ட் ஒன்பது left left side left side. ஒன்பதாம் நம்பர் காலை லெஃப்ட் சைடு போடுகிறது. அருகே பலமதி ஒன்பது உத்தர் லெஃப்ட் சைடு ஒன்பது ஓடிக்கொண்டிருக்கிற ஒன்பது ஒன்பது ஓடிய வேகம் பதினேழு புள்ளி ஆறு ஆறு பதினேழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு விடு விடு நாற்பத்தி ரெண்டு விடு நாற்பத்தி ரெண்டு இங்க விடு நாற்பத்தி ரெண்டு விடு. பாபா லெஃப்ட் லெஃப்ட் நாற்பத்தி ரெண்டு லெஃப்ட் பையன் நாற்பத்தி ரெண்டு லெஃப்ட் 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 நாற்பத்தி ரெண்டு லெஃப்ட் போடுது நாற்பத்தி ரெண்டு லெஃப்ட் லெஃப்ட். எக்ஸ்பிரஸ் மணியர் மாடுபா நூத்தி மூணு ஏரியா எக்ஸ்பிரஸ் மணியர் மாடு. வீட்டு விடு. ஒரு மாடு பத்து நிமிஷமா எப்படிப்பா ரெண்டு மணிக்குள்ள முடிக்க முடியும்? வீட்டு விடு. ரெண்டு மணிக்குள்ள விழா நிறுத்தப்படும். காவல்துறை கண்டிப்பாக அறிவிப்பு. வீட்டு விடு. Left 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 side. நூத்தி மூணு லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு நூத்தி மூணு லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு ஓடி கொண்டிருப்பது நூத்தி மூணு நூத்தி மூணு ஓடி வேகம் பத்து புள்ளி ஒன்று எட்டு பத்து புள்ளி ஒன்று எட்டு. எழுபத்தி மூணாம் நம்பர் காலை. எப்பா விடுப்பா. எழுபத்தி மூணு எப்பா லெப்ட் லெப்ட் எழுபத்தி மூணு லெப்ட் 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 சைடு எழுபத்தி மூணு ஓடிக்கொண்டிருப்பது எழுபத்தி மூணு ஓடிக்கொண்டிருப்பது எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஓடிட்டு ஓடிய வேகம் பன்னிரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று பன்னிரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று. எழுபத்தி மூணு ரைட்டு எழுபத்தி மூணு ரைட்டு ரைட்டு பாரு எழுபத்தி மூணு ரைட்டு எழுபத்தி மூணு ரைட்டு ரைட்டு. சைக்கிள் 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 சந்தில பாருப்பா. ஐம்பத்தி ஆறு சந்தில போகிறது. மண்டல கிரகம் உத்தராயிரு. ஐம்பத்தி ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஐம்பத்தி ஆறு ஓடிய வேகம் பத்து புள்ளி நாலு மூணு பத்து புள்ளி நாலு மூணு. அடுத்த நம்பர் லெப்ட் லெப்ட் எண்பத்தி ரெண்டு ஓடிக்கொண்டிருப்பது எண்பத்தி ரெண்டு லெப்ட் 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 சைடு எண்பத்தி ரெண்டு ஓடிக்கொண்டிருப்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ஓடிக்கொண்டிருப்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை எண்பத்தி ரெண்டு ஓடி வந்தது.
சைடு நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓடிக்கொண்டிருப்பது. நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓடிக்கொண்டிருப்பது. நூத்தி தொண்ணூத்தி எட்டு நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருப்பது. நூத்தி தொண்ணூத்தி எட்டு நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓடிவிட்டது. ஓடி நூத்தி நாற்பத்தி அஞ்சு சாம்பல் காலை பைபாஸ் பைபாஸ் காலை காய்ச்சலாக காலை உங்களுக்கு உத்தரவிடுங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு வர தயாராக உள்ளது. குடிப்பா நூத்தி நாற்பத்தஞ்சு. ஏய் தம்பி, கையில் இல்லை, கையில் இழுத்து விடுப்பா தம்பி. ஏய் கையில் இல்லை, ஏய் இல்லடா, இழுத்து விடுடா, வெயிட் பண்ணாங்கப்பா, கையில் இழுத்து விடுப்பா. ஆ நூத்தி நாற்பத்தஞ்சு left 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 நூத்தி நாற்பத்தஞ்சு லெஃப்ட் நூத்தி நாற்பத்தஞ்சு. ஓடு right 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 ஓடி வேகம் ஓடி பத்து ரைட்டு ரைட்டு ஓடி கொண்டிருப்பது சண்டை எப்பா சண்டை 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 சென்டர்ல போகுது, சென்டர்ல போகுது. அஞ்சு ஓடி வேகம் பத்து புள்ளி அஞ்சு ஆறு பத்து புள்ளி அஞ்சு ஆறு.
நாற்பத்தி நாலாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. Centre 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 right centre right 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 side Usha, right side Usha, right side Usha. நூத்தி முப்பத்தி ஆறு ஜோலார்பேட்டை சுதந்திர ஜோலா right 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 centre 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 left left Usha, left Usha, left side Usha, left side left side Usha. தயவு செய்து உள்ளூர் மாடை விடாதீங்கப்பா. இல்லப்பா, நீங்க உள்ளூர் மாடை விட வேண்டாம். Right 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 side right side Usha, right side ஓடி நரசிம்மா காலை வர இருக்கிறது. விடுப்பா, விடு, விடுப்பா. இன்னும் நூறு மாடுகளுக்கு மேல் விட வேண்டியிருக்கிறது. அத்தியூர் நரசிம்மா காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. Centre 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 left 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 sir, left sir. அருமை அருமை அருமையாக ஓடிக்கொண்டு லெப்ட் லெப்ட் லெப்ட். அத்தியூர் நரசிம்மா காலை நூத்தி அறுபத்தி எட்டாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஓடிவிட்டு ஓடி பத்து புள்ளி ஜீரோ மூணு இருபத்தி ஒன்று ஓடிக்கொண்டு centre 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 sir, centre sir. Right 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 right. நூத்தி இருபத்தி ஐந்து நூத்தி இருபத்தி ஐந்தாம் நம்பர் காலை ஓடிவிட்டது. ஓடிய வேகம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. சென்ட்ரல் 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 சார். நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை நாட்டம்பட்டி காலை ஜே ஜே ஜெயலலிதா காலை ஓடிக்கொண்டிருக்கிறது.